Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? இந்த இட்லி காலையில் அவிச்சது, சரிங்களா? இந்த கார சட்னி காலையில் பண்ணது. இப்போ நைட்டில் இது சாப்பிட பிடிக்கல, போர் அடிக்குது. இதையே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் ஜூஸியாக க்ரன்ச்சியாக ஏதாவது பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டேன். வேஸ்ட் பண்ணால் அன்னபூர்ணி தாய் கோச்சிப்பா, கடவுளை கண்ணை குத்தின்னு சொல்லிட்டு ஜூஸியாக க்ரன்ச்சியாக பண்ணுறதுக்காக கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் வெள்ளை எள், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் மல்லிக்கீரையெல்லாம் கட் பண்ணிட்டேன். வாங்க இப்போ இதுக்கு ஒரு புது உயிரை கொடுத்து புதிய டேஸ்ட்டை கொடுத்துட்டு செய்யலாம். இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டேன். சின்ன ஜீரகம், பருப்பு வகை, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, இதை கொஞ்சம் நல்லா முருவலாக ஃபைனல் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வச்சுருக்க எள்ளையும் போட்டுடலாம். எள்ளு போட்டோன்னா டப்பு டப்புன்னு வெடிக்கும். இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தால் நம்ம மேலே படாது. கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரா பவுடர், சூப்பர் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சிக்கன் மசாலா, சுவைக்கேற்ற உப்பு. இப்போ ஃபைனலாக நம்ம கட் பண்ண இட்லி. இந்த இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கிண்டும் போத கண்டிப்பாக உடையிற சான்ஸ் இருக்குது. இட்லி உடஞ்சிட்டுனா டேஸ்ட் வராது. அந்த இட்லி ஃப்ரை மாதிரி ஆகாமல் இட்லி உப்புமா மாதிரி ஆயிரும். அந்த நேரத்தில் நல்லா கொஞ்சம் பார்த்து பொறுமையாக கிண்டுனா நம்ம கட் பண்ண ஒரு ஒரு பீஸ் பருப்பு பொடி ஒரு தடவை அப்படியே தீயாமல் கிண்டிக்கலாம். பண்ண மல்லியல் அப்படியே தாராளமாக தூவிக்கலாம். நேரம் இந்த இட்லி எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம்னு ஒதுக்குனவங்க இப்போ பிளேட் எடுத்துகிட்டு வரிசை கட்டிட்டு நின்று சாப்பிடுவாங்க. அந்த அளவு ஜூஸியாகவும் இருக்கும் இந்த இட்லி மசாலா, க்ரன்ச்சியாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மிஞ்சி போச்சுன்னு வருத்தப்படாமல் இந்த மாதிரி ஜூஸியான இட்லி செஞ்சு எல்லாருக்கும் சர்வ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம ஜூஸியான இட்லி ரெடி ஆகிட்டு மக டேஸ்ட் பண்ண வாங்க. சட்னிலாம் எதுவுமே வேண்டாம், அப்படியே சூடாக சாப்பிட நல்லாயிருக்கும். எல்லோரும் ஜூஸியான இட்லி ரெடி. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இட்லி மிஞ்சி போச்சுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க சொல்லுங்கள். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த மசாலா, உப்பு, காரம், நல்லா அந்த சட்னி ஊற்றணும் பார்த்தீங்களா, அது நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே இட்லி தான், அதே சட்னி தான், அதில் கொஞ்சம் போட்ட மசாலா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. Idli chutney சாப்பிட்றதுக்கும் இதில் இந்த கொஞ்சம் ஃப்ரை பண்ணி அதெல்லாம் எல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு ஒரு வாய்க்கு வரும்போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா க்ரன்ச்சியாக ஜூஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இன்னும் அந்த கடலை பருப்பு போட்டு வாயில் வந்து கடிப்படும் போது அவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.